ஏய், வீட்டில் என்ன சாப்பாடு?
சோறும் சாம்பாரும் இருக்குமா.
எப்பா பார்த்தாலும் சோறு சாம்பார். நானே வெயிட்டை குறைக்கணும் உட்காந்து. ஆ, எப்ப பார்த்தாலும் சாம்பார் சோறு தானே? வேற எதுவும் பண்ண மாட்டியா? எனக்கு வேணாம்.
சரி, எங்க போயிட்டு வர?
அதுவா, பசங்களை பார்த்துட்டு அப்படியே போய் டீ சாப்பிட்டு பேசிட்டு வரேன்.
மா மா மழை வருதுமா, வெளில போய் அந்த துணியை கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன். சமைச்சிட்டு இருக்கேம்மா, போம்மா போம்மா போய் எடுத்துட்டோமா.
நான் ரொம்ப பிஸியா இருக்கேம்மா, என்னால முடியாது. எனக்கு பணம் வந்தா ரொம்ப டயர்டா இருக்கு, நீ ஏன் போயிட்டு வா. சாப்பிட்டு அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா.
மா கொஞ்சம் இங்க பாரு.
ஆ, என்ன?
வீட்டுல ஏதாவது வேலை செய்ய சொன்னா உன்னால செய்ய முடியல. ஆஹ் டீ கடையில போய் பஜ்ஜி போண்டா திங்க வேண்டியது. வீட்டுல வந்து சோறு தின்னா மட்டும்தான் உனக்கு வெயிட் போடுதா, தொப்பை ஏறுதா? இதெல்லாம் நீ.